அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கடக ராசி. இந்த கடகராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி மாதக்கோள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய சந்திர பகவான் ஆவார். இவர் வந்து இரண்டாவது சர ராசியாகவும் இந்த கடகராசிக்காரங்களை பெரும்பாலும் சொல்லுவாங்க. பஞ்சபூதங்களை நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா கடக ராசியை சொல்லலாம். இது ஒரு பெண் ராசி. இந்த ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதமும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள்லாம் இந்த கடகராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரர்களுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒல்லியான ஒரு தேகமுடையவர்களாக இருப்பாங்க. வயது ஆக ஆக உடல் பெருத்து குண்டாக இருக்கிற மாதிரி ஒரு இது அமைஞ்சிரும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும். இவங்களுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையான கண்கள் உடையவர்களாக இருப்பாங்க. மூக்கும் ரொம்ப கூர்மையாக தான் இருக்கும். அதேமாதிரி உயர்ந்த நாசியும் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. உதடுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி அழகான விரல்களும் புருவங்களும் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. பேச்சில் உரி உறுதியாக பேசக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப மெல்லிய குரலில் பேசக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஞாபக சக்தி உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மேலிடத்துல இருக்கிறவங்க மேலே ஒரு மரியாதை, சாந்தம், சகிப்புத்தன்மை, கடவுள் பக்தி இது எல்லாமே நிறைந்தவர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரிகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை பெறணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு உயர்ந்த லட்சியம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. இவங்க நடக்கும்போதே பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேகமாக நடக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எல்லோரிடமும் ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாத்த பற்றியும் கொஞ்சம் எளிதாக புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்திலுமே தீர ஆலோசித்துட்டு அதன் பிரகாரம் தான் இவங்க செயல்படுவாங்க. அப்படி துணிந்த பின்ன எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ பிரச்சனை வந்துட்டாலும் அவங்க அதை சமாளிக்க தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சொல்லை பார்த்தீங்கன்னா நண்டு போ நீங்கள் சொல்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நண்டுபிடி போல் எப்பயுமே அவங்க சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களா அந்த கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இரக்க குணம், எளிதில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. எதையுமே முன்கூட்டியே கொஞ்சம் அறிந்து செயல்படக்கூடியவங்களாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் ஏமாளியாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட கற்பனை திறன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நல்ல ஞாபக சக்தி இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்கக்கிட்ட பழகுறது அப்படிங்கிறது ஒரு கடினமான விஷயம். பழகிய பின்ன பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாக இவங்க தெரிவாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட ஒரு உதவி அப்படின்னு சொ சொல்லி கேட்டோம்னா கண்டிப்பாக இவங்க ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அடிக்கடி இவங்க பெரும்பாலும் ஏமாந்துருவாங்க மற்றவங்கள நம்புறதுனால. பழகிறதுக்குள்ளே கொஞ்சம் யோசிப்பாங்க. பழகிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க இவங்கள கொஞ்சம் ஏமாத்திடுவாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட கொஞ்சம் பிடிவாத குணமும் இருக்கும். என்ன தான் தியாக மனப்பான்மை இருந்தாலுமே இவங்கக்கிட்ட வாக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த வாக்கை நிறைவேற்றுற வரையிலும் இவங்க மறக்காமல் அதை விடாமல் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்துக்கிட்டு தான் அவங்கள விடுவாங்க. அதே மாதிரி கள்ளம் கபடமின்றி வெளிப்படையாக பேசக்கூடியவங்களும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். வெகுளித்தனம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி எந்த இல்லாத இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு இவங்க இடையூறாக இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவங்க இடையூறாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. பிறர் விருப்பத்திற்கு மதிப்பு கொடுக்காம தங்களுடைய கருத்துக்கு மட்டுமே மு முழு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. வாய்க்கக்கூடிய வாழ்க்கையானது துணை சலிப்பில்லாமல் உழைக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுடைய துணை இருப்பாங்க. எவ்வளவுதான் உழைத்தாலுமே கடகராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு குறை கூறிக்கொண்டே இருப்பாங்க. தங்களுடைய அதிகாரத்தையும் செலுத்தி கொண்டே இருப்பாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கெஞ்சி பேசிக்கிறாங்களே அப்படின்னு நினைத்தா அடுத்த கணமே பார்த்தீங்கன்னா திட்டுவாங்க. அதே மாதிரி ஆரம்ப கால வாழ்க்கை இவங்களுக்கு வசதி குறைவாக இருந்தாலும் இல்லற வாழ்க்கைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வசதி படிப்படியாக வசதியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பழைய பஞ்சம் இதெல்லாம் குறைந்து நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளுடன் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை இந்த கடகராசி அன்பர்கள் பிற்காலத்தில் இருப்பாங்க. சுகமும் துக்கமும் மாறி மாறி வந்தாலுமே அதிக பொருட்படுத்த மாட்டாங்க இந்த கடகராசி அன்பர்கள். தன்னுடைய வாழ்நாளில் ஆடம்பர வசதியுடன் சுக போகமுடன் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். அடுத்தடுத்த செலவுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. கரு கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு சில உறவுகள்லாம் இதனால் வரையிலும் பிரிந்து இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்கள இந்த வாரத்தில் ஒன்று சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு அமையும். அதே மாதிரி வழியை வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. பிள்ளைகளால் பெருமைப்படுற மாதிரியும் மகிழ்ச்சி தர கூடிய மாதிரியும் ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வர இருக்குது இந்த வாரத்தில்.
பயணங்கள் மூலியமா ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழி உறவுகள் வழியில் ஏதாவது மனம் வருந்தும்படி ஒரு சில விஷயங்கள் இந்த டைமு நடக்கும். நிச்சயமாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி எதிரிகள் வகையிலையும் சின்ன சின்ன இடையூறுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த எதிரிகளெல்லாம் இப்போ வந்து நட்பு பாராட்டுவாங்க. அவங்க மூலியமாக கூட ஒரு சில ஆதாயங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணி சுமை கூட உங்களுக்கு ஆதாயத்தை தருவதாக அமையும். வேலையில் இருந்த அந்த வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்தில் இருக்கும் மற்ற பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிக்கிட்ட இந்த டைமு வாக்குவாதம் வேண்டாம். முடிந்த அளவுக்கு பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் எதுவுமே இந்த டைமு வேண்டாம். அதே மாதிரி பணியாளர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சக வியாபாரிகள் பேச்சை கேட்டு புதிய முயற்சி எதுலேயுமே இந்த டைமு ஈடுபட வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப பொறுப்பு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதனால் கணவன் ஆதரவு நல்லபடியாக இருந்தாலும் இந்த டைமு பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பெண்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை ரொம்ப உற்சாகம் தரும் மாதிரி இருக்கும். அதனால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. கொஞ்சம் பணி சுமை மட்டும் கூடுதலாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி இந்த டைமு அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் வீண் வம்பு வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைமு நல்ல உற்சாகமாக செயல்படுவீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் செயல்படுறதுனால நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய அறிவு இந்த டைமு வெளிப்படும். அதனால் மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஆகிய எண்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய நீங்கள் தொடர்ந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்துடுவாங்க. அதுவும் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில போய் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. மூர்த்திக்கு பிடித்த மலர்களான மஞ்சள் நிற மலர்களை சாத்தி அல்லது மஞ்சள் நிற வஸ்திரங்களை சாத்தி அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு அமையும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக்கு அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.